ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரன் அருளை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன மிதுன ராசி காலபுருஷ சக்கரத்தின் மூணாம் இடம், இளவரசன் புதனின் ஆட்சி வீடு. மிருகசீரிசம் மூணு நாலு, திருவாதிரை நாலு பாதங்கள், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு அடங்கிய ராசி மண்டலம். ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் மிதுன ராசிக்கு வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் போடுறேன். நிறைய பேர் போட்டிருக்காங்க, இருந்தாலும் போதி ஜோதிடத்தில் நான் மற்ற ராசிக்கு போட்டிருக்கிறேன். மிதுன ராசிக்கு இன்றைக்கி போட்டிருந்தேன். குரு வந்து ஒன்றாந்தேதி பெயர்ச்சி ஆறாரு. மே ஒன்றாந்தேதி சித்திரை பதினெட்டு புதன்கிழமை மதியம் ரெண்டு இருபத்தொம்போது மணி அளவில் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு வராரு. குரு வந்து உங்கள் ராசிக்கு ஏழு பத்து கூடையவன் தான். கலஸ்தர ஸ்தானாதிபதியும் அவர் தான், கர்ம ஸ்தானாதிபதியும் அவர் தான். சரியா? அதனால் அவர் வந்து ஒரு வீட்டுக்கு ஆறாம் இடத்துக்கு வராரு, ஒரு வீட்டுக்கு மூணாம் இடத்துக்கு வராரு. ரெண்டு வீட்டுக்குமே அவர் மறைகிறாரு. ஓகே. ஆனால் ரிஷபத்தில் வந்து அவர் வந்து சுக்கிர வீட்டுக்கு தான் வராரு. உங்கள் ராசிக்கு வந்து ராஜயோகாதிபதி வீட்டுக்கு தான் வராரு. ஒரு இயற்கை சுபர் வீட்டுக்கு ஒரு இயற்கை சுபர் வர்றாரு. பொதுவாக வந்து மிதுன ராசியில் குரு நல்லது செய்யணும்னா நீங்கள் மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா குரு நல்லா செய்வார். அதுபோல் குரு திசையும் நல்லபடியாக இருக்கும். இது ஒரு பேசிக்காக ஒரு அமைப்பு இருக்குது. இந்த லக்கண ரீதியாக குரு நல்ல பலன்களை கொடுப்பார். இப்போ குரு திசை நடக்கும். மிருகசீரிசம் திருவாதிரை நடத்த மிருகசீரிசம் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு ஒரு முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கெல்லாம் குரு திசை நடக்கும். ஓகே. அதுபோக குரு வந்து ராசிக்கு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். உங்கள் ராசிக்கு சிம்மத்தில் இருந்தாலும் சரி, துலாமில் இருந்தாலும் சரி, தனுசுல இருந்தாலும் சரி, இல்லை கும்பத்தில் இருந்தாலும் சரி, மேசத்தில் இருந்தாலும் சரி, நல்ல பலன்களை கொடுப்பார். அது வந்து நீங்கள் பிறந்த ராசிக்கு மிதுன ராசிக்கே வந்து அவர் நல்ல பலன்களை கொடுப்பார். அதுபோக சுக்கிர தொடர்பில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். பௌர்ணமி சந்திரன் தொடர்பில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுப்பார். இது வந்து உங்கள் ஜனன ஜாதகத்துக்கு சம்மந்தப்பட்டது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறாரு. விரயம்தான். பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது விரயம்தான், விரைய குரு தான். அங்கே வீடு கொடுத்த சுக்கிரன் நிலைப்பாடுக்கு ஏற்ற மாதிரி தான் குருவுடைய நிலைப்பாடு இருக்கும். வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து இப்போ உங்கள் ராசி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார், பரவாயில்ல, ஆரம்பம் வந்து நல்லா தான் இருக்குது. அடுத்தடுத்து சுக்கிரன் நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி குரு நிலைப்பாடை கொடுப்பாரு. பொதுவாக குரு பயிற்சி ஒரு வருடம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த ஒரு வருடத்துக்கு குரு எப்படி சார் பலன்களை கொடுப்பாருன்னா, ஒரே பலன்களை கொடுக்க மாட்டார், மாறுபட்ட பலன்களை தான் கொடுப்பாரு. ஏன்னா அவர் வீடு கொடுத்த சுக்கிரன் நிலைமைக்கு நிலைமைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பலனை கொடுப்பாரு. அதுபோல் குரு கூட சேர்ற கிரகங்களும் இருக்குது. குருவை பார்க்குற கிரகம், குரு கூட சேர்ற கிரகம், இதுக்கு ஏற்ற மாதிரி தன் இயல்பு நிலை மாற்றி கொடுப்பாரு. அதுபோக அவருக்கு சாரம் கொடுத்த கிரகம் அங்கே ரிஷபராசியில் என்னென்ன சத்தச்சர சாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய சந்திர செவ்வாய் நட்சத்திரம் இருக்குது. இதில் சூரிய சந்திரன் வந்து மிதுன ராசிக்கு ஓரளவு நல்லது செஞ்சுட்டு போயிடுவாங்க. செவ்வாய் வந்து நல்லது செய்ய மாட்டார். மிதுன ராசிக்கு ஆறு கூடையவன், அதனால சில கடன் நோய் எதிரியை கொடுப்பாரு. ஆனால் அது கடைசியில் தான் அவர் வந்து குரு வந்து செவ்வாய் நட்சத்திர சாரத்தில் ட்ராவல் பண்ணுவார். அது குருமங்கள யோகமாக இருந்தாலுமே, செவ்வாய் சாரத்தில் அவர் குரு போகிறது குருமங்கள யோகமாக இருந்தாலுமே மிதுன ராசிக்கு அந்த அளவுக்கு அது வந்து ஏற்புடையதாக இருக்காது. ஏன்னா செவ்வாய் வந்து மிதுன ராசியை காலம் வர்றவர் தான். அதனால் அந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் குருஷியலாக இருக்கும். அதை வந்து கடைசியில் பார்த்துக்கலாம். இதுக்காக தான் போதி ஜோதிடத்தில் அப்பப்போ வீடியோ போடுவேன் நான். அப்படியே கொஞ்சம் வாரத்துக்கு ரெண்டு வீடியோ போடுறது காரணமே வந்து கிரக நிலை மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ பொதுவாக குரு பெயர்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டு போயிடுவாங்க. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி ஒரு போஸ்டர் அடிச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் குரு அங்கே என்ன செய்கிறாரு, என்ன எப்படி இருக்கிறாரு, அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறாங்கிறத யாருமே சொல்கிறது கிடையாது. ஆனால் போதி ஜோதிடத்தில் அப்படி கிடையாது. நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். இதை நான் பெருமைக்காக சொல்லலை, இயல்பை சொல் உண்மையை சொல்கிறேன். ஏன்னா இதுதான் என் யதார்த்தம், இதுதான் வந்து நிதர்சனம். ஏன்னா எந்த ஒரு கிரகமே வந்து ஒரே மாதிரி பலன்களை கொடுக்காது, அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். மாறி மாறிக்கின்ற மாறிக்கிட்டே இருக்கின்ற ஒன்றுக்கு பேர் தான் பலன்கள்னு பேர். மாறாமல் இருந்துச்சுன்னா ஃபிக்ஸடுன்னு அர்த்தம். சரியா? ஃபிக்ஸட் டெபாசிட்டுங்கிறது வேறு, சேவிங்ஸ் டெபாசிட் டெபாசிட்டுங்கிறது வேறு. அது மாதிரி தான் பலன்களும். ஓகே நேயர்களே, இப்போ குரு வந்து எப்படி சார் பலன்களை கொடுக்குறாரு அப்படின்னா, அவர் வந்து உங்கள் ராசி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு வந்து நல்ல செலவுகளை கொடுப்பாரு. விருந்து உபச்சாரத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, கோயில் குளத்துக்கு செலவுகள் பண்ணுவீங்க. அது மாதிரி நல்லா உடம்புக்கு தேவையான அழகரி வஸ்துக்கள்லாம் போட்டுக்கிருவீங்க. நல்ல பேர் எடுக்க முடியாது, அது ரொம்ப முக்கியம். உத்தியோகம் சரி, தொழில் சரி, வியாபாரத்திலும் சரி, நீங்கள் நல்லா இருந்தாலுமே உங்களை சுற்றி ஒரு அதிருப்தி அலை இருக்க தான் செய்யும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமும் கொஞ்சம் தாமதமாகும். நல்ல பேர் எடுக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் நல்ல பேர் எடுங்க தயவுசெய்து. சேமிப்பு குறைவாக இருக்கும், இருந்தாலும் ரகசிய சேமிப்பு ரகசிய சேமிப்பு இருக்கும். அதுபோக கணித சாஸ்திரம், வான சாஸ்திரம் இதெல்லாம் படித்தவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். லவ் மேரேஜ் நல்லபடி அமையும். இஷ்ட திருமணம் நல்லபடி அமையும். சுகபோக வாழ்வு இருக்கும். இருந்த போதிலும் சோம்பல் தனம் இருக்கும். சரியா? அசர்வு, சோம்பல், ஒரு தளர்ச்சி இருக்க தான் செய்யும். கற்பனை திறன் சிறப்பாக இருக்கும். கற்பனை கதை வசனம் எழுதுகிறவங்க, இலக்கிய படைப்பாளர்கள், கதை கற்று எழுதுகிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. கல்வி படிப்பும் ஓரளவு நல்லபடியாக இருக்கும். சரியா? அதுபோல் சில பேருக்கு வந்து கலப்பு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முறையற்ற கலப்பு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சடங்குகள் விட்டு போகும். சில செய்ய வேண்டிய சம்பிரதாயத்தெல்லாம் செய்ய முடியாமல் நீங்களாக ஒரு தனியாக ஒரு பெர்ஃபார்ம் பண்ணிருப்பீங்க. சரியா? அந்த அமைப்பெல்லாம் வந்து குரு பன்னெண்டாம் இடத்துலேருந்து செய்வார். பிரயாணம் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் இருக்கும். நல்ல வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். சரியா நேயர்களே? இப்படிப்பட்ட சில அமைப்புகளெல்லாம் வந்து கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். சரி சார், குரு வந்து எந்தெந்த இடத்துலேருந்து என்னென்ன பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் உங்களுக்கு அதை வந்து வருஷப்படுத்துகிறேன். நான் குரு புத்திசாலித்தனத்தை கூர்மையாக்குவார். சரியா? அது வந்து அதான் சொன்னேன், படிப்பில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட காலம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு சவாலையும் நல்லபடியாக எடுத்துக்கிருவீங்க. பொறுமையுடன் இருப்பீங்க, புத்திசாலித்தனத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் நல்லபடியாக எடுத்துக்கிருவீங்க. அதுபோக வந்து வேலை பார்க்குற இடத்துல மேற்பார்வை மேலதிகாரிக்கிட்ட உங்களோட மதிப்பு மரியாதை அதிகமாக இருக்கும். அதனால ஒரு கிரெடிட் கிடைக்கும் உங்களுக்கு. குரு வந்து உங்கள் செலவுகளை கூட்டுவார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் குரு வந்து செலவை கூட்டுறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதுபோக குரு வந்து உங்கள் ராசிக்கு வந்து நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறனால வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு வந்து பலப்படுத்தப்படும். சரியா? நல்லா இருக்கும். சரியா? சிறப்பாக இருக்கும். சரியா? அது மாதிரி தொழிலில் வந்து நீங்கள் புதிய நபர்களோட சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து தொழிலுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
திருமணம் கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். திருமணம் வந்து வெகு விரைவாக நடக்கும். ஏன்னா அயனசயன போகத்தில் இருக்கிறனால சந்தோஷத்தை கொடுப்பார். நீடித்த தாம்பத்திய உறவை தாம்பத்திய சுகத்தை கொடுப்பார். நல்லபடியாக இருக்கும். சரியா? நல்லா இருக்கும். படத்தை நல்லபடியாக தூக்கம் வரும், மனதோட நிம்மதி இருக்கும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பன்னெண்டாம் இடம் வந்து நோய் நொடி திக்கிற இடம். அதனால் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு வந்து சிந்தனைகள் நிறையா இருக்கும். மன சிந்தனைகள் நிறைய இருக்கும். அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு நிறைய சிந்தனைகள் இருக்கும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? சிந்தனையை சிதற விடக்கூடாது. நல்லபடியாக இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஓகே, அவர் பார்க்குற இடங்கள் பலன்களை பார்த்துருவோம். அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஏன்னா குரு வந்து தான் இருக்கிற வீட்டை காட்டி இடத்த காட்டிலும் பார்க்குற இடத்துக்கு தான் பலன்கள் அதிகமாக கொடுப்பாரு. அதான் அவருடைய குணமே. அந்த அதான் நாலாம் இடத்தை பார்க்குறாரு. நான் சொன்ன மாதிரி தான் தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்குறதுக்கு நேரங்கள் கைகூடும். இடம் இருந்துச்சுன்னா அதில் வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு சகல வாய்ப்புகளும் கிடைக்கும். பேங்கில் லோன் போட்டிங்கன்னா லோன் கிடைக்கும். மற்றபடி வேறு எங்கேனாச்சும் கையிருப்பில் இருந்து கூட நீங்கள் செலவு பண்ணி வீடை கட்டலாம். டூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக முடியும். டூர், பிரயாணம், வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். சொந்த பந்த விஷயத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் இருக்கும். நல்ல ஒரு நிம்மதியாக இருக்கும். நாலாம் இடம் சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. கேதுவை பார்க்குறதுனால நல்ல அமைப்பு தான். கேல யோகம் தான். ஒரு கேந்திரத்தில் ஒரு கேல யோகம் கிடைக்கிறது. கொடீஸ்வர யோகம் சிறப்பாக இருக்கும். புதனுடைய நிலைப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடுதலாகவும் குறைவாக இருக்கும். சரியா நேயர்களே? சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புதன் திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். நான் தசாபதிக்கு அடுத்து வீடியோ போடுறேன். குரு திசை, சனி திசை, புதன் திசைக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். அடுத்து ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடத்தை பார்க்குறது வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு எதிராக யாராக இருக்காங்களோ அவங்கள பற்றி சில புரிதல் இருக்கும். உங்களுக்கு எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்கள பற்றி புது தர ஒரு புரிதல் இருக்கும். செயல்களில் ஒரு துரிதம் இருக்கும். சரியா? அது மாதிரி கால்நடை பணிகளில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அதாவது கால்நடை பணிகள் என்ன, மாடு கோழி வளர்க்குறவங்க இன்னும் நிறையா இருக்குது. சரியா? அந்த விஷயமா சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு ஈடுபாடோடு இருப்பீங்க. எதிர்பாராத சில உதவிகள் உங்களை நல்லபடியாக அமைக்கும். உடன் பிறந்த சகோதரர்கிட்ட தலையிடுறதை தவிர்த்துருங்க. உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகிட்ட ரொம்ப ஈடுபாடு இருக்க வேண்டாம். அவங்க சௌகரியத்துக்கு விட்டுருங்க. நீங்கள் போய் எதுவும் பேசுனீங்கன்னா அது பிரச்சனையில் தான் முடியும். அதே மாதிரி கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் யோசனையோடு இருக்கணும். கடன் கொடுக்கவோ வாங்கும் போ கொடுக்கும் போதும் சரி வாங்கும் போதும் சரி முன்னெச்சரிக்கையாக இருக்குது, ரொம்ப நல்லது. அதுபோக ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடம் வந்து அசுபஸ்தானம் தான். அஷ்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால ஆயுள் தீர்க்கம், ஆயுள் நல்லாயிருக்கும். வயதானவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. சிந்தனைகள் கவனம் வேண்டும். கவன சிதறல்கள் இருக்கும். சரியா? அதனால் மனதுக்கு பிடிக்காத விஷயத்த நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. சரியா? மனதுக்கு விஷயம் பிடிக்காத விஷயங்களும் சில நேரம் நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா அது கண்டுக்காமல் போயிருங்க. சரி, இதுவும் கடந்து போகும்னு அப்படி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சில பேருக்கு சில எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சோசியல் ஒர்க் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். மருத்துவம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் அதிகமாக இருக்கும். அதுபோக இன்சூரன்ஸ் காப்பீட்டு துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. காப்பீட்டு துணை ப பணமும் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக குரு வந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. சரியா? செலவுகள் நிறையா இருக்கும். நெருக்கடியில் இருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே சில வாக்குவாதம் வந்துச்சுன்னா அதை தவிர்த்துட்டு போயிருங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடன் பிறந்த சகோதர வழியில் ஒன்று அனுசரித்து போங்க.
மனதுக்கு நெடு மனதுக்கு நினைத்த பணிகளை முடிப்பீங்க. அதாவது மனதில் என்ன நினைக்கிறீங்க அந்த வேலையை அந்த வேலையை கரெக்டாக முடிப்பீங்க. அப்படி முடிக்கும்போது அதில் புதிய அனுபவம் கிடைக்கும். அனுபவமே ஆசான். பன்னெண்டாம் இடத்துல குரு வந்து உங்களை பதப்படுத்துவாருங்க, அது பெரிய விஷயம். சரியா? அதுபோக அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து சில தாமதத்துக்கு உட்பட்டு தான் முடியும். தேக ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அடுத்து நட்சத்திர சாரம், சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூணு நட்சத்திரத்தில் போகிறாரு. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய நட்சத்திரத்தில் போகிறாரு. உங்கள் ராசிக்கு மூணு கோடி நட்சத்திரத்தில். நினைத்த காரியத்தை முடிக்கிறதுல சில அலைச்சல் இருக்கும். தேக ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர் விஷயத்தில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். குறிப்பாக தம்பி தங்கை விஷயத்தில் சில கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. உத்தியோகம் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. சரியா? குறிப்பாக அரசு உத்தியோகம் பார்க்குறவங்கெல்லாம் கொஞ்சம் திருப்திட்ட நிலையில் இருப்பீங்க. அதுக்கடுத்து குரு வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் போகிறார். சந்திரன் நட்சத்திரத்தில். சந்திரன் வந்து வளர்பிறை தேய்பிறைக்கு உட்பட்டவர். வளர்பிறை காரங்களும் நல்லாயிருக்கும். குருச்சந்திர யோகம். ஏன்னா ராசிக்கு ரெண்டு கோடி நட்சத்திரத்தில் ஏழு பத்து கோடி போகிறது நல்லது தான். தொழில் சிறப்பாக இருக்கும், காரிய அனுகூலம் கிடைக்கும். இருந்தாலும் சந்திரன் வந்து நேரத்தில் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கடுத்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டத்தில் அவர் வந்து சந்திரன் நட்சத்திரத்தில் போவார். கணவன் மனைவி கிட்ட அன்னைய காலகட்டத்தில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பண விஷயத்தில் கொஞ்சம் நம்பிக்கையோடு இருக்கணும். சரியாக பிறரை நம்பி எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. ஜாமீன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபடாமல் இருக்கணும். மனதை கெடுக்கிற விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். சரியா? அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா மனம் கெட்டு போயிடும். வியாபாரத்தில் சிறு சிறு மந்த நிலை இருக்கும், தேக்கம் இருக்கும். வெளியூர் வேலை விஷயமாக சில கையில் இருக்க பணமெல்லாம் கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கிற மாணவர்களுக்கு, ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள், டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்த போதிலும் தொழில் சிறப்பாக இருக்கும். சரியா? தொழில் வருமானம்லாம் நல்லபடியாக இருக்கும். அடுத்து பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுக்கடுத்து அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் மிருகசிரிச நட்சத்திரத்தில் போவார். உங்கள் ராசிக்கு ஆகாத செவ்வாய் நட்சத்திரத்தில் போவார். அந்த காலகட்டத்தில் எதுலையும் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பு வரும். நெருக்கமானவர்கிட்ட கொஞ்சம் புரிதலாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் யோசனை பண்ணி செய்கிறது வந்து நல்ல ஒரு முடிவை கொடுக்கும். தேக ஆரோக்கிய விஷயத்தில் சில விரயங்கள் ஏற்படும். அதாவது என்ன, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துலேயும் லாபம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். நண்பர்கள் கூட சேர்ந்து கொஞ்சம் வெளியூர் போயிட்டு வருவீங்க. சரியா? கொஞ்சம் ஊர் சுற்றிட்டு வருவீங்க. இப்படி பலன்களை தான் இருக்கும். அதுபோல் இடையில குரு வேறு வக்கர பயிற்சி அடைகிறாரு. வக்கர சஞ்சாரம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலம் பொற்காலமாக இருக்கும். ஏன்னா குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல வக்கரம் அடைகிறது நல்லதான். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மாதம், ஒரு நாலு மாத காலம் வந்து ஒரு வக்கர நிலையில் இருக்கிறாரு. பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அது நல்லா இருக்கும் உங்களுக்கு. சரியா? கடவுள் அப்படித்தான், ஒரு கதவை அடைச்சா ஒரு ஜன்னலை திறப்பார். இந்த காலகட்டத்தில் வந்து வரவு செலவு நல்லபடியாக இருக்கும். நெருக்கடி குறையும். கையில் காசு பணம் இருக்கும். மனதுக்கு விருப்பமான காரியத்தை செஞ்சு முடிப்பீங்க.
வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கோயில் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. மனதுக்கு ஒரு சந்தோஷம், நிம்மதி, ஆறுதல் இருக்கும். குரு வக்கர சஞ்சாரம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. பட் அதுக்கு நாள் இருக்குது. அக்டோபர் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் பதினஞ்சுக்கு மேலே ஒரு நிலைமை இருக்கும். பெண்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிதுன ராசி பெண்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சி வந்து நெருக்கமானவர்களுக்கு தேவையான கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து நீங்கள் எதுவும் கடனை கடன் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் அப்புறம் கையை கட்டி இருக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இருக்கணும். எதுலேயும் லட்ச அலட்சிய அல அலட்சியமாக இருக்கக்கூடாது. சரியா? எந்த ஒரு காரியத்தையும் வந்து அலட்சியமாக செய்யக்கூடாது. எதுலேயும் அக்கறையாக இருக்கணும். நீண்ட நாளாக இழுபறியாக இருந்து வந்த சில காரியங்கள் நல்லபடியாக முடிஞ்சு அது மூலியம் பண வரவு இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் சீக்கிரம் நடைபெறும். அனுபவம் தான் உங்களுக்கு ஆசான். நல்ல சில காரியங்கள் வந்து உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கும். சரி, அதனால் மனதில் ஒரு மாற்றம் இருக்கும். தாய் வழி உறவை அனுசரித்து போகணும். அம்மா வழி சொந்த பந்தங்களை கொஞ்சம் அனுசரித்து போகணும். அந்தந்த வேலையை அந்தந்த நேரத்தில் முடிச்சிட்டிங்கன்னா எந்த சிக்கலும் இருக்காது. அதே மாதிரி எதிர்பாலின மக்களோட ஆர்வத்தை குறைச்சிக்க இதை குறைச்சிக்கணும். சரியா? இப்போ பெண்கள்லாம் ஆண்கள்கிட்ட வந்து கொஞ்சம் பழக்க வழக்கத்தை குறைச்சிட்டிங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி ஆண்கள்லாம் பெண்கள்கிட்டையும் பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கோங்க. தெரிஞ்ச ஆளுக்கிட்ட பழகிக்கலாம். அன்னோன் ஃபிகர்கிட்ட ப பழக வைக்கும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு பெண்களுக்கு. அடுத்து வந்து மாணவர்கள் மாணவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு தான் படிக்கணும். சரியா? நல்ல மடிப்பு ப நல்ல மார்க் எடுக்கணும்னா நண்பர்கள்கிட்ட ஊர் சுற்றக்கூடாது. நண்பர்கள்கிட்ட பழகும்போது பார்த்து பழகணும். நல்லா படித்தா தான் நல்லா மார்க் எடுக்க முடியும். விளையாட்டு விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும். சரியா? விளையாட்டு போக்காக இருந்தீங்கன்னா படிப்பில் வந்து கோட்டை விடுற மாதிரி இருக்கும். அரசு சப்சிடி கிடைக்கிறதுல சில தாமதம் ஏற்படும். சரியா? அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேர் ஸ்காலர்ஷிப்லாம் வாங்குவாங்க, அதில் சில இழுபறி நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு சென்று படிக்கிற மாணவர்களும் நல்லாயிருக்கும். சரியா? வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லாயிருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால, பன்னெண்டாம் இடத்துல இருந்துட்டு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் வெளிநாடு போயிட்டு வர்றது மிகச்சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு தொடர்பு நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உடனே எதுவும் கிடைக்காது. நீங்கள் என்ன தான் பெர்ஃபார்ம் பண்ணாலுமே உங்களுக்கு அந்த சலுகை கிடைக்காது, உயர்வு கிடைக்காது, மதிப்பு கிடைக்காது, எல்லாமே டிலே ஆகும். மற்றவனுக்கு முன்னாடியே வந்துருச்சுன்னா உங்களுக்கு பின்னாடி தான் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்த போதிலும் அலுவலகத்தில் இருந்த சிக்கல்கள்லாம் குறையும். வெளிநாடு வெளிமாநில தொடர்பு நல்லபடியாக இருக்கும். மிதுன ராசி நேரில் நேரம் வெளிநாடு போகிறதா போயிட்டு வரலாம். நல்லபடியாக போயிட்டு வாங்க. அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு குலசாமியை கும்பிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். உடனிருப்பவர்களால் வெறுப்பு இருக்கும். கூட இருக்கிறவங்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். இடமாற்றம் பண்ணலாமான்னு ஒரு எண்ணம் வரும். வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா சாமி, இப்படி இருக்கே, டார்ச்சர் போடுறாங்களே, போட்டு வாட்டு வாட்டி வாட்டி வறுத்து எடுக்கிறாங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். சரியா? மிதுன ராசிக்கு வந்து குரு பயிற்சி அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவு இல்லை. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஜனன ஜாதகத்தில் குரு நல்ல நிலைமையில இருக்கணும். அதே போல் நான் சொன்ன லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கணும். ஆமாம், இன்னொன்று சொல்லணும், அதை மறந்துட்டேன். குரு வந்து துலா லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களும் நல்லது செய்ய மாட்டார். நீங்கள் மிதுன ராசியில் வந்து மிதுன லக்கணம், துலா லக்கணம், ரிஷப லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சுபமாக இருக்காது, அசுப பலனை தான் கொடுப்பாரு. அதுபோக கன்னி லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா ஐம்பது பர்சன்ட் தான் கொடுப்பாரு. அதுபோக மற்ற லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா ஏதோ எபோ அவரேஜாக இருக்கும். மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்திருந்தீங்கன்னா, ஜனன ஜாதகத்தில் பிறந்திருந்தீங்கன்னா, ஜனன ஜாதக அமைப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் பலன்கள் தூக்கலாக இருக்கும். ஓகே, வியாபாரிகளுக்கு எப்படி இருக்குது? வியாபார பெருங்குடி மக்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. சிறுது சிறுதுருமும் பல்லு குத்த உதவும் சொல்ல மாதிரி சின்ன சின்ன வாய்ப்புகளும் பயன்படுத்திட்டீங்கன்னா பெரிய உயர்வு வரும். கூட்டாளிகளை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக நடந்துக்கோங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை ஓரளவு மாறி ஒரு சீர்தூக்கி பார்க்கப்படுவீர்கள். சில முடிவுகளெல்லாம் பார்த்து எடுக்கணும். புதிய முதலீடுகள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது சிந்தித்து செயல்படுங்க. எதிர்பாராத சில விஷயங்களில் அலைச்சல் இருக்கும், அங்கிட்டு இங்கிட்டு ஊர் சுற்றுற மாதிரி இருக்கும். இருந்தபோதிலும் சொந்த பந்தங்கள் உதவி பண்ணுவாங்க. நம்பிக்கையானவர்கள் வந்து உங்களுக்கு உங்களை நம்பி இருக்கிறவங்க வந்து உங்களை நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. பொறுமையாக இருக்கணும். சில வம்பு வழக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா கவனமாக கையாளணும், பொறுமையாக இருக்கணும். கலைஞர்கள், சினிமா திரை சினிமா படம் சார்ந்தவர்கள், இயல் இசை நாடகம் கலை சம்மந்தப்பட்டவங்க எதிர்காலத்தை பற்றி நல்ல முடிவு எடுக்கிற மாதிரி இருக்கும். சரியா? சில முடிவுகள் எடுப்பீங்க. வருங்காலம் எப்படி இருக்கும், வசந்தமாக இருக்குமா இல்லைன்னா வேறு மாதிரி இருக்குமான்னு அதை நினச்சிக்கிட்டு சில முடிவு எடுப்பு எடுப்பீங்க. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்களோட யோசனை பண்ணிக்கோங்க. புதுசாக எதுவும் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகும். அரசு வழியில் ஒரு மதிப்பு இருக்கும். நல்லா சமர்த்தாக இருப்பீங்க. பழைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீங்க. ஆள் கொஞ்சம் தெளிவாக இருந்து இருக்கிற பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணி அடுத்த லெவலுக்கு போகலாமான்னு யோசனை பண்ணுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்லபடியாக இல்லை. சரியா? அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கட்சியில் சில சிரமங்களும் இருக்கும், விரயங்களும் விர விரயங்களும் இருக்கும். மறைமுகமான வருமானம் வருதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதனாச்சும் எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னா அதில் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அந்த வர்ற வருமானம் வந்து சிக்கலில் மாட்டி விட்டுரும். அதுபோக கூட உடன் இருப்பவங்ககிட்ட, உங்கள் கட்சியில் சேர்ந்தவங்ககிட்ட எதையும் பேசக்கூடாது. எதனாச்சும் கூட சொல்லிட்டீங்கன்னா, ஓட்ட வாய் மாதிரி சொல்லிட்டீங்கன்னா அது வந்து வேறு மாதிரி போயிடும். சரியா? அதனால் அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாயும் கையும் வச்சுக்கிட்டு சும்மா இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். அடுத்து நன்மைகள். நன்மைகள் எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, பன்னெண்டாம் இடத்துல குரு பயணங்கள் கொடுப்பார். அலையணும், அலைஞ்சு திரிஞ்சால் சில காரியங்கள் அனுகூலமாக இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பல நாள் பிரச்சனைக்கு ஒரு நாள் தீர்வு கிடைக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், கருத்துக்கள் கூறும்போது கவனமாக இருக்கணும். சரியா? கொட்டேஷன் கொடுக்கும்போது கவனமாக இருக்கணும். அடுத்தவங்க விஷயத்தை தலையிடக்கூடாது. அதே மாதிரி அதிக உரிமையை எடுத்துக்கூடாது. தான் உண்டு தே வேலை உண்டு இருந்துன்னு போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சரியா? அடுத்தவங்க விஷயத்தில் மூக்கு நட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு பிரச்சனையாக போய் மாறும். வழிபாடு குரு பகவானை தான் கும்பிடணும். சரியா? வாரந்தோறும் வியாழக்கிழமை குரு பகவான் கும்பிடணும். பசுமாட்டுக்கு வியாழக்கிழமை அச்சு வெல்லம் கொடுங்க, வாழைப்பழம் கொடுங்க. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். ஓகே, மிதுன ராசியர்களுக்கு வந்து குரு பயிற்சி வந்து நூற்றுக்கு ஒரு நாற்பது மார்க் போடலாம், அவ்வளோதான் இருக்கும். சரியா? ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வரைய குரு குரு வந்து மிதுனத்துக்கு வந்து பகமை தான். மிதுன மிதுன ராசி வந்து குருவுக்கு பகை வீடு தான். சரி, அதனால் பொதுவாக மிதுனத்துக்கு வந்து குரு வந்து பெருசாலாம் கொடுக்க மாட்டார். மிதுனத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற கிரகங்கள் மூணு தான். மொதல் சுக்கிரன், அடுத்து வந்து சனி பகவான், அடுத்து புதன். புதன் கூட கேந்திராதிபதி யோகத்தில் போயிடுவார். சனி பகவான் அஷ்டமாதியாக இருப்பார் இருப்பார் பாக்கியாதிபதியாக இருப்பார். சுக்கிரனும் அப்படித்தான், அஞ்சு கூடையவன் பன்னெண்டு கூடையவன், ரெண்டு ரெண்டு கிரகங்களுமே அப்படித்தான். அதனால் மிதுன ராசி வந்து இப்போதைக்கு வந்து குரு பயிற்சி வந்து அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக இல்லை. ராகு பத்தாம் இடத்துல இருக்கனால பிரச்சனை இல்லை. அடுத்து சனி பகவானும் பத்தாம் இடத்துக்கு வருவார். பத்தாம் இடத்துக்கு பயிற்சியாக வந்தாருன்னா ஓரளவு பரவாயில்ல. சனி ராகு மாறி மாறி தான் போவாங்க. இவர் போனோடனே இவர் கீழே இறங்கிடுவார். சரியா? ராகு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார், சனி பத்தாம் இடத்துக்கு போயிடுவார். அது அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலில் நடக்கும். அது வரைக்கும் இந்த நிலைமை அப்படியே நீடிக்கும். இதுபோல் மற்ற கிரகங்கள் மாதம் மாதம் பயிற்சி ஆகும். சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் பயிற்சியாக போவாங்க. இப்போதைக்கு செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசிக்கு பத்து பதினொன்றாம் இடத்துல வருது, நல்ல நிலைமை தான். அடுத்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் குருவோட சேர்ந்து குருமங்கள யோகத்தில் இருப்பார். ஸோ செவ்வாயால் ஒரு அஞ்சு மாதத்துக்கு நல்ல நிலைமை இருக்குது, நிம்மதியாக இருப்பீங்க, குடைச்சல் இல்லாமல் இருக்கும். மிதுன ராசிக்கு செவ்வாய் வந்து சிவனேன்னு இருக்கிறதுனால ஓரளவு நல்ல நிலைமை பார்க்கப்படுகிறது. நான் செவ்வாய் பயிற்சிக்கு கொண்டாந்து தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அடுத்தடுத்து வீடியோ பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.